வணக்கம். ஸ்ரீ பகவான் ஜோதிடம் ஃபேஸ்புக், யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன். நம்ம நிறைய விஷயங்களை பேசிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதாவது இன்னைக்கு யூடியூப் எடுத்துக்கிட்டாலே பொதுவான ராசி பலன்கள், பொது பலன்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களை கேட்டுட்டு இன்னைக்கு மனம் விரக்தி அடைஞ்சு போன நபர்கள் இன்னைக்கு ஏராளமாக இருக்கீங்க. அதாவது எங்கிட்ட வர வாடிக்கையாளர் கூட, எங்கிட்ட வர கிளைண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த பொது பலனை கேட்டுட்டு, சார் என் ராசிக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க சார், எப்படி சார் இருக்கும்? அதை நேரடியாக கேட்டால் எப்படி, ஜாதகத்தை அனுப்பிச்சு கேட்டால் கூட பரவாயில்ல, வெறும் சார் இந்த ரிஷப ராசிக்கு நான் யூடியூப்ல பார்த்தேன் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க சார், கடக ராசிக்கு இப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க, எப்படி சார் இருக்கு? பொதுவான பலன்கள் இன்னைக்கு வந்து அதிகமாக பரவிட்டு இருக்கு. அப்போ இந்த பொது பலன்கள் எல்லாம், இந்த பொது பலன்கள் கேட்குறவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், அது பொது பலன், உங்களுக்கான பலன் இல்லை. பொதுவாக இன்னைக்கு ஆயிரம் பேர் இருக்கிறவங்களுக்கு அது ஏதோ ஒருத்தருக்கும் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் அது பொருந்துமே தவிர அந்த ஆயிரம் பேருக்கும் பொருந்தாது. அப்போ உங்களோட ஜாதகத்துல, உங்க சுய ஜாதகத்துல உங்களுக்கான பலன்கள் என்ன, உங்களோட கிரகம் எப்படி இருக்கு, அந்த கிரகம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்க சுய ஜாதகம் தான் பேசும். அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கடகராசி. கடகராசிக்கு பொது பலன்கள் இல்லாம உங்களோட ஜாதகத்துல, அதாவது இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய வருமானம் அதிகப்படுத்துவது எப்படி, என்ன விஷயங்களை செஞ்சா நமக்கு வருமானம் அதிகமாகும், ஒரு செல்வம் அதிகமாகும், குடும்பத்துக்குள்ள நிம்மதி கிடைக்கும், நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும், தெய்வ அனுகூலம் எப்படி கிடைக்கும், இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் நீங்க கண்டிப்பா இந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் செஞ்சாலே போதும், நூறு சதவிகிதம் உங்களுக்கு இதுல நான் கண்டிப்பா ஒரு வெற்றியை நீங்க பார்க்க முடியும். அப்போ இந்த கடக ராசிக்காரங்கள்ல பொதுவா ஒரு மூணு நட்சத்திரம் உள்ள இருக்கு. அது புனர்பூசம், பூசம், ஆயில்யம். அப்ப இந்த மூணு நட்சத்திரக்காரங்க இருக்காங்கன்னா அந்த மூணு நட்சத்திரக்காரங்குமே ஒவ்வொரு விஷயத்தை மாத்தி மாத்தி செய்யணும். அப்போ முதல்ல பார்க்க வேண்டியது புனர்பூச நட்சத்திரக்காரங்க என்ன செய்யணும், என்ன செஞ்சா நமக்கு ஒரு வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க நிச்சயமா செய்ய வேண்டிய விஷயங்கள் குச்சனூர் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, அதாவது குச்சனூர் சனீஸ்வரன் கோவில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. தட்சிணாமூர்த்தி அதாவது குருவே சரணம் அப்படின்ற மாதிரி நீ தான் என் கதி அப்படின்னு சொல்லி நீங்க அங்க போயிட்டு போயிட்டு வாங்க, அடிக்கடி போயிட்டு வாங்க. இதுலயும் சிறப்பு எப்போன்னு கேட்டீங்கன்னா, பூசம் நட்சத்திரம் வரும்போது நீங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிறைய பலன்கள், நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்ப நீங்க அதை தொடர்ச்சியா செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாய்பாபா வழிபாடு, அம்பு எய்தல் அப்படிங்கிற ஒரு ஒரு குறியீடு, இதை நீங்க தொடர்ச்சியா பயன்படுத்திட்டு வரலாம். அந்த குறியீடை நீங்க அடிக்கடி பார்த்துட்டு ஒரு செயலை தொடங்கும் போதெல்லாம் உங்களுக்கு அதுல ஒரு சாதகமான ஒரு சூழல் சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி கேட்டீங்கன்னா ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஜீவசமாதி வழிபாடு அப்படின்னாலும் கூட அதில் குறிப்பிட்டு ஏதாவது சொல்லணும் அப்படின்னா வள்ளலார் மடம், அருட்பெருஞ்சோதி வள்ளலார் மடத்துக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரலாம். அங்கே முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யுங்க. அதே மாதிரி விளாம்பழம், விளாம்பழம் இன்னைக்கு எங்கே வேணாலும் கிடைச்சிட்டு இருக்கு. ஒரு மார்க்கெட் போனால் கூட கிடைக்குது. அப்போ அந்த விளாம்பழத்தை வாங்கி நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டு ஒரு காரியம் தொடங்குங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு நாள் டே ஸ்டார்ட் பண்ணுறீங்கனாலும் கூட காலையில் ஒரு விளாம்பழத்தை சாப்பிட்டு இன்னைக்கான வேலையை நீங்கள் தொடங்குங்க. கண்டிப்பாக இன்னைக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ச்சி செஞ்சுட்டு வாங்க. அரச மரம் இருந்ததுன்னா அரச மரத்துக்கு மஞ்சள் நீர் ஊற்றி வாங்க. இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யணும். சார் ஒரு தடவை செஞ்சேன், ரெண்டு தடவை செஞ்சேன், எனக்கு எதுவும் ரிசல்ட் கிடையாது. ஒரு தடவை ரெண்டு தடவை செய்யறதுக்கு இது நம்ம சொல்ல கிடையாது. இது உங்களுக்கு காலம் ஃபுல்லாக நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. அதாவது இன்னைக்கு ஒரு மாதம் செஞ்சுருக்கவங்களுக்கு அடுத்த அடுத்த நாளே கிடைக்கும். ஒரு சிலருக்கு ரெண்டு மாதம் ஆகும். அப்போ இந்த எந்த ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது, பரிகாரம் அப்படின்னாலே ஒரு வருடம், ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஒரு பரிகாரத்தை செய்யணும். அப்போதான் ரிசல்ட் கிடைக்கும். எடுத்த உடனே ஒரு நாளில் செஞ்சுட்டு ரெண்டு நாள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சே செய்ய டைம் இல்லை அப்படின்னு சொன்னால் ரிசல்ட் கிடைக்காது. அப்போ இந்த விஷயத்த யார் செய்யணும்? புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க செய்யணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூசம் நட்சத்திரக்காரங்க என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆதிசேஷன் மகாவிஷ்ணு வழிபாடு, மகாவிஷ்ணு குறியீடு, மகாவிஷ்ணுவோட ஃபோட்டோ, இந்த இதெல்லாம் நீங்கள் வந்து அடிக்கடி பார்த்துட்டு வரலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் அதிகமாக பார்க்க பார்க்க உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி ரெங்கநாதர் ஸ்ரீவில்லிபுத்தூர் அல்லனா ஸ்ரீ ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ரங்கமன்னார் அப்படிங்கிற ஒரு கடவுளை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அதாவது ரங்கமன்னார் ஆண்டாள் அப்படிங்கிற வழிபாடு நீங்கள் அதிகமாக செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் சொல்ல போனால் சிறப்பு அப்படிங்கிறது நம்ம ஸ்ரீரங்கம் தான். ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அடிக்கடி போயிட்டு வாங்க. இது எப்போ போகலாம் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயில்யம் நட்சத்திரம் வரும்போதெல்லாம் நீங்கள் போயிட்டு வரலாம். ஆயில்யம் நட்சத்திரம் வரும்போது இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நூறு சதவீதம் நான் எழுதி தரேன், உங்களுக்கு வருமான உயர்வு நூறு மடங்கு இரட்டிப்பாகும். நான் எழுதி வேணா தரேன். ஆனால் கிரக பலம் ரொம்ப முக்கியம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திரம் எப்படி இருக்குது, அதாவது செவ்வாய் பகவான் எப்படி இருக்காருன்றதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி புதன் பகவான் எப்படி இருக்காருன்றதையும் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ இந்த மாதிரி ரெண்டு கிரகங்கள் இருக்குன்னா அந்த ரெண்டு கிரகங்கள் எப்படி இருக்குது, நல்ல பலன் கொடுக்குற அளவுக்கு இருக்கா, பாதகஸ்தானத்தில் இருக்குதா அப்படிங்கிறத வீக்காக இருக்கான்றதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இந்த விஷயத்தை நம்ம ஆக்டிவேட் செய்யலாம். அப்போது ஆயிலின் நட்சத்திரம் வரும்பொழுது நீங்கள் ஸ்ரீ திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வேண்டிட்டு வாங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி முருங்கைக்காய் அதிகமாக சாப்பிடுங்க. முருங்கைக்காய் வந்து அதிகமாக சாப்பிட சாப்பிட உங்களுக்கு தனம் ரீதியான எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக மாங்காய் சாப்பிடுங்க.
மாங்காய் சாப்பிட்டு வாங்க. எந்த ஒரு காரியம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு மாங்காய் சாப்பிட்டு வாங்க. அதே மாதிரி சிதம்பரம், அதாவது சிதம்பரம் தில்லைக்காளி அந்த கோவிலுக்குரிய சுக்கிர பகவான் ஆக்டிவேட் ஆகும். அப்போது சிதம்பரம் தில்லைக்காளி கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. நல்ல ஒரு நற்ப அற்புதமான பலன் கிடைக்கும். அது எப்போ போகலான்னு கேட்டிங்கன்னா, மகம் நட்சத்திரம் வரும்போதெல்லாம் நீங்கள் போயிட்டு வரலாம். முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் அதிகமாக செய்யணும். ஏன்னா அடுத்த வரக்கூடிய தனம் ரீதி, அதாவது தனம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரமே உங்களுக்கு மகம் நட்சத்திரமாக வேலை செய்யும். மகம் அப்படின்னாலே முன்னோர்கள். வீட்டிலலாம் மண், அதாவது வீட்டில் முன்னோர்கள் படம் வச்சுருப்போம் இல்லையா? அப்போ அந்த முன்னோர்கள் படமெல்லாம் நீங்கள் ரொம்ப பெருசாக வாங்கி வைக்கலாம். ஒரு பெருசாக வச்சுருந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி சிதம்பரம் தில்லைக்காளி கோவிலுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி போயிட்டு வாங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யணும். ஒரு நாள் ரெண்டு நாள் செய்யறதுக்கான பரிகாரம் கிடையாது. இதை நீங்கள் ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ மூணு மாதமோ தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நல்ல பலன் கிடைக்கும். தனம், குடும்பம், செல்வம், நிம்மதி, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், இது எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரணும். கண்டிப்பாக நடக்கணும்னா இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இப்போ அந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சால் தனம் ரீதியான பிரச்சனைகள்லேருந்து விடு விடுபட முடியும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதை பற்றி உங்களோட ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் ஆய்வு செய்யணும், என்னோட ஜாதகத்தை பார்க்கணும் சார் நீங்கள் நினச்சிங்கனாலும் கூட நம்பர் இருக்குது. நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நேரடியாக வரணும்னாலும் கூட நேரடியாக வரலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி வச்சு கூட நம்ம ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கேள்விகளை தெரிவிச்சுக்கோங்க. நான் அதில் பார்த்துட்டு கூட நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம்.
பல சித்தர்களின் ஆசியை பெற்ற பண்டிட் சிவராமன் ஜோதிடர் அவர்களின் வழிவந்த ஜோதிடர்.
திருமணமாகி பல நாட்களாகியும் குழந்தை இல்லை என்று கவலைப்படுகிறீர்களா?
மனைவிக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனையா?
கணவனுக்கு ஆண்மை குறைவா?
குலம் விருத்தியடைய வாரிசு இல்லையே என்று வருந்துகிறீர்களா?
உங்கள் ஜாதகத்தில் புத்திர தோஷமா?
குழந்தையின்மையால் குடும்பத்தில் நிம்மதி இல்லையா?
ஏராளமான மருத்துவ செலவுகள் செய்தும் தீர்வு கிடைக்கவில்லையா?
இனி எதற்கும் கவலை வேண்டாம்.
பாரம்பரிய முறைப்படி உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிதில் தீர்வு காண பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்புக்கு nine zero four three nine five three seven three seven.